நண்பர்களே, இன்றைக்கு நான் வந்திருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்லேருந்து 17 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு அற்புதமான கோவிலான பாதாள செம்பு முருகன் கோவிலுக்கு வந்திருக்கிறேன். இந்த கோவிலில் இருக்கிற விசேஷம் பார்த்தீங்கன்னா original karungali malai இங்கே மட்டுமே கிடைக்குது. இங்கே பொதுமக்கள் மட்டும் இல்லைங்க, பெரிய பெரிய சினிமா நடிகர்கள், தொழிலதிபர்கள், வாழ்க்கையில் வெற்றி பெற்றவர்கள் எல்லாமே இந்த இடத்துக்கு வந்து karungali malai வாங்கி அணிஞ்சிருக்கிறாங்க. இந்த கோவிலில் கொடுக்குற karungali malai பார்த்தீங்கன்னா 1200 ரூபாயிலேருந்து 2000 ரூபாய் வரைக்கும் விலை இருக்குது. ஆந்திராவிலேருந்து இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு தினந்தோறும் நூற்றுக்கணக்கான மக்கள் வந்து இந்த இடத்துல கருங்காலி மாலையை வாங்கி செல்கிறாங்க. இந்த கோவில் இருக்கிற முருகன் சிலை பார்த்தீங்கன்னா செம்பினால் செய்யப்பட்டது. கோவில் மூலவர் வந்து 15 அடி தரையின் கீழே, பூமியின் கீழே இருக்கிறதுனால அவரை பாதாள செம்பு முருகன் என்று அழைக்கின்றனர். நீங்கள் வந்து திண்டுக்கல்லிருந்து 6ஆம் நம்பர் பஸ் பிடிச்சிங்கன்னா ரெட்டியார் சத்திரம் என்ற இடத்துல இறங்கணும். திண்டுக்கல் டு பழனி போகிற ரூட்டில் தாங்க அந்த ரெட்டியார் சத்திரம் என்ற ஸ்டாப்பிங் வரும். அங்கிருந்து ஷேர் ஆட்டோ எடுத்தீங்கன்னா 10 நிமிஷத்தில் இந்த கோவிலுக்கு வந்துட்டு நீங்கள் karungali malai வாங்கி அணியலாம், முருகனை வணங்கலாம். அப்படி karungali malai வாங்குவதால் என்னதான் பயன்? இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய சினிமா ஸ்டார்லேருந்து பெரிய பெரிய ப்ரொஃபஷனல்ஸ், பணக்காரங்கன்ட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா karungali malai அணியிறாங்க. சினிமா நடிகர்களை பார்த்து நிறைய ரசிகர்களும் இப்போ karungali malai அணிவதை பழக்கமாக வச்சிருக்கிறாங்க. கருங்காலி மாலைன்றது இன்னைக்கு நேற்று இல்லைங்க, பல நூற்றாண்டு காலமாக நம்முடைய சித்தர்கள் அணிந்து வந்த ஒரு ரகசிய மாலையாக இருந்தது. சித்தர்களே அதை அணிந்தாங்கன்னா அப்போ அந்த karungali malai வந்து எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்ததாக இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். karungali malai அணிகிறதுல நமக்கு கிடைக்கிற முதல் பயன் வந்து பாசிட்டிவ் எனர்ஜி. karungali malai அணியும் போது நம்ம உடலில் இருக்கும் இரத்த அழுத்தம் வந்து குறையும். அதே மாதிரி நம்முடைய உடலில் உள்ள நரம்பு மண்டலம் வந்து அமைதியாகும். இந்த மாலை வந்து உங்க மன அலையை வந்து கண்ட்ரோல் பண்ணி உங்களை நேர்மறையாக சிந்திக்க செய்கின்றது. உங்களுடைய சிந்தனை நேர்மறையாக இருக்கும்போது உங்கள் ஆற்றலும் பன்மடங்கு பெருகுது. உங்களிடமிருந்து வெளிப்படும் அந்த எனர்ஜின்றது ரொம்பவே பாசிட்டிவாக இருக்கும். கருங்காலி மாலையை போட்டுக்கிட்டு நீங்கள் தியானம் செய்தீங்கன்னா நீங்கள் செய்யும் அந்த தியானம் ஆழ் மனது வரை உங்களை ரொம்ப டீப்பாகவே கொண்டு போய் மன அமைதியும் உடல் அமைதியும் ஏற்படுத்தும். இப்படி ஒரு தியானம் செஞ்சால் உங்களுக்கு கோபம் வருமா என்ன? உங்கள் கோபம் பறந்தாலே உங்களுக்கு இருக்கிற பிபி குறைஞ்சி, சுகர் குறைஞ்சி உங்கள் உடல் வந்து பார்த்தீங்கன்னா சீராகும். இது வந்து உங்களுக்கு இருக்கிற அந்த ஆன்மீக ஞானத்தையும் சக்தியையும் வந்து இன்னும் பல மடங்கு உயர்த்தும். நவகிரக தோஷம் ஏதாவது இருந்தால் ஜோதிடத்தின்படி இந்த karungali malai அணியும் போது எல்லா தோஷங்களும் நிவர்த்தியாகும் என்று நம்பப்படுகின்றது. இந்த உலகமே போட்டி பொறாமை கொண்ட ஒரு உலகம். நம்ம ஆரம்பத்திலே பார்த்தோம், இந்த karungali malai அணியும் போது நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே போயிடுன்ட்டு. இந்த karungali malai அணியும் போது பில்லி சூனியம் ஏவல் எதுவுமே நம்ம அண்டாது. இந்த karungali மாலையை அணிவதற்கு முன் நீங்கள் யாராவது ஒரு நல்ல ஜோசியரை பார்த்து நீங்கள் karungali malai போட்டால் அதற்கு பயன் உண்டான்று விசாரிங்க.
karungali mala என்பது அபரிமிதமான சக்தி கொண்டது. பொதுவாக தோஷம் இருக்கிறவங்க தான் அதை போடணுன்ட்டு ஐதீகம். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் ஆண் பெண் குழந்தைகள் பேதமின்றி எல்லாருமே இந்த மாதிரி மாலையை அணிய ஆரம்பிச்சிட்டாங்க. அது நல்லதற்கா அப்படின்றது காலப்போக்கில் தான் தெரிய வரும். ஏன்னா தோஷம் இருப்பவர்களுக்கு நிவர்த்தி செய்யத்தான் இந்த karungali mala. இந்த karungali mala அணியறதுக்கும் சில ரூல்ஸ் இருக்குது. நான் அதை பற்றி தனியாக ஒரு வீடியோ போடுறேன். உங்கள் ஜாதகத்துப்படி நீங்கள் ஒரு நல்ல ஜோசியரை பார்த்து karungali mala அணியலாமா என்று விசாரித்து விட்டு அப்புறமா karungali mala அணியுங்க. இறைவனர்களால் உங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்க வேண்டும் என்று நம்ம சேனல் வழியாக நானுமே உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் எல்லாம் நிறைய பேர் கமெண்ட் பண்ண மாட்டீங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணால் தான் எனக்கு அது மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த சேனலை ரன் பண்ணுறதா இல்லையான்றதை நான் தீர்மானிக்க முடியும். அதனால் உங்களுக்கு உபயோகமாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் எனக்கு வந்து அது ஒரு கமெண்ட்டை போட்டிங்கன்னா அடுத்தடுத்து வீடியோ பண்ணுறதுக்கு எனக்கு ஈஸியாக இருக்கும். நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.